விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய மது மற்றும் போதைப்பொருள் ஒழிப்பு மாநாடு இன்னைக்கு உளுந்தூர்பேட்டையில் நடக்க போகுது. thirumavalavan வந்து கடந்த ஒரு மாத காலமாகவே இதுக்கு ப்ரிப்பேர் ஆகிட்டு இருந்தார். ஊடகங்களும் அதை அதிகமாக விவாதிச்சாங்க. பொதுவாக ஒரு அரசியல் கட்சி மாநாடு நடத்துது அப்படின்னா தேர்தல் நேரத்தில் தான் பெரும்பாலும் நடத்துவாங்க. இல்லைன்னா புதுசாக இப்போ விஜய் மாதிரி ஒரு கட்சி தொடங்குறாங்கன்னா கட்சியினுடைய பலம் என்னன்றதை பொதுமக்களுக்கும் மற்றவர்களுக்கும் தெரிவிப்பதற்காக ஒரு மாநாடு நடக்கும். ஆனால் தேர்தலுக்கு இன்னும் ஒரு 1.5 வருஷத்துக்கு மேலே இருக்கிற இந்த நேரத்தில் விசிகா ஒரு மாநாடு நடத்துகிறாங்க அப்படின்னா அது அவங்க சொல்கிற மாதிரி அது ஒரு மது ஒழிப்புக்கான ஒரு போர்க்குரலா, அதுக்கு மட்டும்தான் இதை நடத்துகிறாங்களா அப்படிங்கிற கேள்விகள் இயல்பாகவே வரும். ஏன் இதை நடத்துகிறாங்கன்னு நினைக்கிறீங்க? இதுக்கான நோக்கம் என்னவா இருக்கும்?
கடந்த ஒரு மாதமாகவே பார்த்தோம்னா தமிழ்நாடு அரசியலில் வந்து இரண்டு மாநாடுகள் வந்து பெரிய அளவில் பேசப்பட்டது பொதுவெளியில். அதில் வந்து ஒன்று தமிழக வெற்றி கழகத்தினுடைய மாநில மாநாடு, இன்னொன்று வந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய இந்த மது ஒழிப்பு மற்றும் போதைப் பொருட்கள் ஒழிப்பு மாநாடு அப்படின்றது. நிச்சயமாக இந்த மாநாடு அப்படின்றது வந்து ஒரு அரசியல் நோக்கத்திற்காக நடத்தப்படக்கூடிய ஒரு மாநாடு அப்படின்றது தான் நம்ம புரிஞ்சிக்க வேண்டியது இருக்குது. ஏன்னா இன்னைக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு வந்து ஒரு மாநாடு போட்டு ஒரு விஷயத்தை பேசணும் அப்படின்ற ஒரு அவசியமே இல்லாத சூழ்நிலை. ஏன்னா ஒரு கூட்டணி ஆட்சி அப்படின்ற நடந்துட்டுருக்கு. ரொம்ப நெருக்கமாக எல்லா விஷயங்கள்லையுமே போய் பங்கெடுத்துக்கிறாங்க விடுதலை சிறுத்தைகள் கட்சி அப்படின்றப்ப இன்னைக்கு தமிழ்நாடு அரசினுடைய கட்டுப்பாட்டில் தான் இந்த மது அப்படின்றது இருக்குது, டாஸ்மாக் அப்படின்றது இருக்குது. அப்படின்ற பட்சத்தில் இப்போ அதை ஒழிக்கணும் அப்படின்னு ஒரு மாநாடு நடத்துறது அப்படின்றதுல நிச்சயமாக அரசியல் இல்லாமல் இருக்கவே இருக்காது. இப்போ இந்த மாநாடு வந்து என்னென்ன பெர்ஸ்பெக்டிவை பொதுமக்களுக்கு ஏற்படுத்துது அப்படின்னு பார்க்கும் பொழுது, ஒன்று வந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் எப்பயுமே வந்து ஆண்களுடைய ஆதிக்கம்ன்றது அதிகமாக இருக்கும், பெண்கள் வந்து பெரிய அளவில் பொதுவெளியில் வந்து வர்றது கிடையாது அப்படின்ற மாதிரியான ஒரு வருத்தங்கள்லாம் நிறைய பேர்ட்ட நம்ம பேசும்போது இருந்திருக்கு. ஸோ இப்போ இந்த மாநாடு அப்படின்றது மகளிர் ஃபோக்கஸ் பண்ணியிருக்கு, அவங்க தான் இந்த மாநாடை நடத்துகிறாங்க அப்படின்றத ஃபோக்கஸ் பண்ணி தான் அந்த தீமையை அமைச்சிருக்காங்க. இப்போ இந்த மாநாடு வந்து பெண்கள் அதிகமாக கலந்து கொள்வதற்கான வாய்ப்பு இருக்குது. அப்படின்றப்ப பெண்கள் மத்தியிலையும், அதாவது விடுதலை சிறுத்தைகளுடைய வாக்கு வங்கியில் ஒரு தோராயமாக இருக்கக்கூடிய பெண்களையுமே வந்து அது ஆக்சலரேட் பண்ணக்கூடிய ஒரு விஷயமா இருப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. அவங்களும் அவங்களுடைய குரலை வந்து ஓங்கி ஒலிப்பதற்கான ஒரு வாய்ப்பை இதை ஏற்படுத்தி தருது அப்படின்றத பார்க்க முடியுது. பொதுவாகவே வந்து தமிழக அரசியலில் பெண்களுக்கான முக்கியத்துவம் அப்படின்றது எந்த அரசியல் கட்சியுமே கொடுக்கறது இல்லை. அந்த வாக்காளர்களுடைய அஸ்பிரேஷன்ஸை வந்து யாருமே காது கொடுத்து கூட கேட்கறது இல்லை அப்படின்ற தொடர் பிரச்சனைகள் இருந்துட்டு இருக்கு. அதை ஓரளவு 2021 சட்டமன்ற தேர்தலேருந்து திமுக கிராக் பண்ணியிருக்காங்க. அதுக்கு பிறகு தான் அவங்களுக்கு வந்து உரிமை தொகை கொடுக்கறது, பெண்கள் வந்து இலவசமாக பேருந்துகளில் பயணிக்கலாம் அப்படின்னு சொன்னது, இது எல்லாமே வந்து இதனுடைய வெளிப்பாடு தான். இந்த மகளிர் வாக்குகளை எப்படியாவது நம்ம கொண்டு வரணும், பெண்கள் வாக்குகளை தங்கள் பக்கம் ஈர்க்கணும் அப்படின்ற ஒரு முடிவு தான். ஸோ இப்போ இந்த ஒரு முயற்சியை வந்து திமுக சரியாக செஞ்சிட்ருக்கு. மற்ற அரசியல் கட்சிகள் அவங்களுடைய பிரச்சனைகளை காது கொடுத்து கேட்காம இருக்காங்க. ஸோ இப்போ இந்த மாதிரியான மாநாடுகள் மூலமாக அவர்களுக்கான ஒரு குரல் அப்படின்றது சமுதாயத்தில் வந்து ஓங்கி ஒலிப்பதற்கான ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி தந்திருக்கு அப்படின்றது ஒன்று. ரெண்டாவது பார்க்கும்போது தமிழக அரசியலில் இன்றைக்கும் அரசியல் ரீதியாக எப்போதுமே தங்களை வந்து ஒரு லைம் லைட்டில் வச்சிருக்கக்கூடிய ஒரு கட்சி அப்படின்னா விடுதலை சிறுத்தைகள் கட்சி தான். இப்போ பாமக கூட பார்த்தோம் அப்படின்னா ஒரு மாநாடு நடத்துவாங்க, இல்லை ஏதோ ஒரு அரசியல் ரீதியாக பேசுவாங்க, அறிக்கை விடுவாங்க, அதுக்கு பிறகு சைலண்ட் மோடுக்கு போயிடுவாங்க. இன்றைக்கி தமிழக அரசியல் எப்படி இருக்குது அப்படின்னா திமுக மட்டும்தான் ஆக்டிவாக இருக்குது, மற்ற எல்லா கட்சிகளுமே வந்து சைலண்ட் மோடில் தான் இருக்காங்க. அப்பப்போ ஏதாவது ஒரு பிரச்சனைக்கு குரல் கொடுக்கறது அதோட சரியே தவிர ஒரு தீர்க்கமாக ஒரு பொது பிரச்சனையோ இல்லை மக்கள் சார்ந்த ஒரு பிரச்சனையோ வந்து பொது வெளியில பேசாமல் இருக்கிறாங்க அப்படின்றது தான் யதார்த்தமான உண்மை. ஸோ அந்த ஸ்பேஸை வந்து thirumavalavan யூட்டிலைஸ் பண்ணிக்கணும்னு நினைக்கிறாரு. அது ஒரு ரீசனாக இருக்குது. மூணாவது பார்த்தோம் அப்படின்னா திமுகவில் இருக்கக்கூடிய கூட்டணி கட்சிகளுக்கே வந்து ஒரு பெரிய தைரியத்தை இந்த மாநாடு அப்படின்றது நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுத்துருக்கு அப்படின்றத பார்க்க முடியுது. நம்ம தேர்தல் நேரத்தில் ஒரு கூட்டணி தான் நம்ம வச்சிருக்கோமே தவிர கூட்டணி கட்சின்றதுக்காக நம்ம எப்பயுமே அமைதியாக இருக்கணும் அப்படின்ற ஒரு இடத்துல நம்ம இருக்கக்கூடாது. உங்களுடைய உரிமைகளை நீங்கள் வந்து வலுவாக பேசுங்க, பொது பிரச்சனைகளுக்கு குரல் கொடுங்க அப்படின்றத மற்ற கூட்டணி கட்சிகள், அதாவது திமுக கூட இருக்கக்கூடிய மற்ற கூட்டணி கட்சிகளுக்கு வலுவாக சொல்லக்கூடிய ஒரு விதமாக தான் இந்த மாநாடு அப்படின்றது ஏற்பாடு பண்ணியிருக்காங்கன்னு நான் நினைக்கிறேன்.
அதே நேரத்தில் இப்போ நீங்கள் சொல்லும் போது எனக்கு ஒரு விஷயம் ஒரு கேள்வியாக வருது. ஒரு பக்கம் ஆளுங்கட்சியான திமுக மகளிர் விடியல் பயணம், மகளிர் உரிமை தொகை, அதே நேரத்தில் மாநகராட்சியில் வந்து பெண்களுக்கான முக்கியத்துவம், இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் பண்ணுறாங்க. அதே பெண்களுடைய இன்னொரு பிரச்சனையை தான் thirumavalavan பேசுகிறாருன்னு நினைக்கிறேன். நீங்கள் 1000 ரூபா கொடுக்குறாங்க, மற்ற நலத்திட்டங்கள்லாம் வருது. ஆனால் வீட்டில் வந்து இன்றைக்கி விளிம்பு நிலையில் இருக்கக்கூடிய பெண்கள் சந்திக்கக்கூடிய பிரச்சனை என்ன அப்படின்னா, அவங்க வீட்டில் அவங்க கணவரோ இல்லை யாராவது ஒருத்தர் வந்து மது பழக்கத்துக்கோ இல்லை போதை பழக்கத்துக்கோ அடிமையாக இருக்காங்க அப்படின்னா அவங்களுடைய குடும்ப பொருளாதார சூழலே வந்து ரொம்ப மோசமாக இருக்கும். இதனால அவங்களுக்கு ஒரு பஸ்ஸில் ஃப்ரீயாக கொடுக்கறதுனால ஒரு நாளைக்கு ஒரு 30 ரூபா 35 ரூபா மிச்சப்படுத்துகிறாங்க அப்படின்னா, அவங்க வீட்டில் இருக்கக்கூடிய ஒருத்தர் வந்து போதைப் பொருளுக்கு அடிமையாக இருக்கார் அப்படின்னா அதை விட பல மடங்கு பணம் வந்து அவங்களுக்கு அங்கே லாஸ் ஆக போகுது. குழந்தைகளோட படிப்பு பாதிக்கப்படும், அவங்களுடைய மருத்துவ செலவுகள் பாதிக்கப்படலாம், அன்றாட செலவுகள் இருக்கும். அதை தாண்டி குடும்ப வன்முறை அங்கே வரும். அப்போ அட்ரஸ் பண்ண வேண்டிய இடத்துக்கு கரெக்டாக வந்து இதை ஒரு இதுதான் பேசப்பட வேண்டிய விஷயம் அப்படிங்கிற ஒரு பாயிண்ட்ல இதை வந்து விசிகா கையில் எடுத்திருக்காங்கன்னு நினைக்கிறேன். சொல்லப்போனால் மது பிரச்சனையை பேசுனா அது வாக்குகளாக மாறுமா, இல்லைனா ஓட்டு போடாமல் போயிடுவாங்களா அப்படின்ற கவலை கூட அரசியல் கட்சிகளுக்கு இருக்குன்னு நான் நினைக்கிறேன். 2016 எல்லா கட்சிகளும் மது ஒழிப்பை பேசினாங்க. திமுக ஆட்சிக்கு வந்தால் முதல் கையெழுத்து போடுவோம்னு சொன்னாங்க. ஆனால் அதை அவங்க நடைமுறைப்படுத்தலை. இப்போ 21 எலெக்ஷன் மேனிஃபெஸ்டோவில் கூட மது ஒழிப்புங்கிற விஷயத்த அவங்க சொல்லவே இல்லை. அப்போ என்னன்னா, அவங்க கட்சியை சேர்ந்த சில தலைவர்களை கூட என்ன சொன்னாங்கன்னா, 2016 நாங்கள் அந்த முழக்கத்தை முன் வச்சது தேர்தலை சந்தித்தோம், ஆனால் அன்னைக்கு எங்களுக்கு மக்கள் ஆதரவு கொடுக்கல, பல பேர் வாக்களிக்கலைன்னு சொல்லும் போது அதை நாங்கள் எப்படி மறுபடியும் இந்த எலெக்ஷனில் வைக்க முடியும், மக்கள் ஆதரவு இதுக்கு இல்லைங்கிற மாதிரியான ஒரு பொருளில் அவங்க பேசினாங்க.
ஆனாலும் அந்த ஒரு ரிஸ்க் இருக்கிற விஷயத்த விசிகா இன்னைக்கு இதை எடுத்திருக்கு. ஏற்கனவே இதே மாதிரி பாமக நீண்ட காலமாக மது ஒழிப்பு பேசுகிறாங்க. வைகோவும் நடைபயணம்லாம் போயிருக்காரு. தமிழ்நாட்டில் பல கட்சிகள் இதை பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி இந்த டைம்ல இவங்க கையில் எடுத்திருக்கிறதுனால, கூட்டணி கட்சியாக இருந்து பண்றதுனால இது திமுகவுக்கு இன்னொரு நெருக்கடியாக கூட மாறும்னு நான் நினைக்கிறேன். இதுக்கு வந்து திமுக ஆளுங்கட்சி என்ன பண்ண போகுது? முதல் கட்டமாக நாங்கள் ஒரு 500 கடையை மூட போகிறோம், இல்லை அடுத்த எலெக்ஷனில் இது ஒரு மைய பேசு பொருளாக மாறப்போதா அப்படிங்கிற அளவுக்கு இது மாறும்னு நான் நினைக்கிறேன். அதே நேரத்தில் விசிகாவுக்கு இதை வைத்து வேறு அரசியல் கணக்குகளும் இருக்கலாம் அப்படிங்கிற ஒரு பார்வையும் இருக்கு.
தேர்தல் நேரத்து வாக்குறுதியாக மட்டும் மது ஒழிப்பு அப்படின்றது நீண்ட காலமாகவே இருந்துட்டு இருக்கு. அது வந்து இந்த மாதிரி பொதுக்கூட்டங்கள், இது மாதிரி மேடைகளில் பேசும்பொழுது என்ன நடக்கும் அப்படின்னா, நிச்சயமாக மக்கள் வந்து அதை கன்சிடர் பண்ணுவாங்க. குடி குடியை கெடுக்கும் அப்படின்றது ஒரு வாசகம் மட்டும் கிடையாது. இப்போ எல்லாருமே நம்ம மிடில் கிளாஸ்லேருந்து தான் வந்திருக்கிறோம். இப்போ நம்ம குடும்பங்களில், நம்மளுடைய உறவினர்கள், நம்ம கிராமங்களில் வந்து நம்ம பார்த்துருப்போம், எந்த அளவுக்கு ஒரு தலைவன், வீட்டு தலைவன் வந்து குடிக்கு அடிமையாக, போதைக்கு அடிமையானதுக்கு பிறகு அந்த குடும்பம் எந்த அளவுக்கு சீரழிந்திருக்கிறது அப்படின்றது நமக்கு தெரியும். அது மட்டும் இல்லாமல் குடும்ப தலைவனோ தலைவியோ வந்து இந்த மாதிரியான குடும்ப சண்டைகளுக்குள்ளே போகிறதுக்கு முக்கியமான காரணமாகவும் மது அப்படின்றது இருக்குது. ஸோ இப்போ இந்த அவங்க கஷ்டப்பட்டு உழைக்கிறாங்க, கொஞ்சம் பணத்தை சேமிக்க நினைக்கிறாங்க, அந்த பணம் மொத்தத்தையும் வந்து டாஸ்மாக் கொண்டு போய் கொடுக்குறாங்க அப்படின்றது தான் இன்னைக்கு இப்போ நிறைய சராசரி குடும்பங்கள் நடக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. ஸோ இப்போ இந்த மாதிரியான ஒரு பிரச்சனை வந்து பேசப்பட வேண்டிய பிரச்சனை அப்படின்றது அதில் வந்து மாற்று கருத்தே இருக்குது, செகண்ட் தாட்டே கிடையாது. இது என்னைக்கானாலும் ஒர்க் அவுட் ஆகும். தமிழ்நாடு அரசியலை பொறுத்தவரையில் இந்த பிரச்சனை அப்படின்றது நீண்ட நெடிய காலமாக இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை. இதை வந்து thirumavalavan எப்படி கன்சிஸ்டண்ட்டாக அட்ரஸ் பண்ண போகிறாரு அப்படின்றது தான் இதில் இருக்கக்கூடிய கேள்வி. இது வந்து ஒரு அரசியல் ஆப்பர்ச்சுனிட்டியாக அவர் பார்த்து இந்த ஒரு மாநில மாநாடோட முடிச்சிடுறாரு அப்படின்ற மாதிரி நம்ம எடுத்துக்கிறதா, இல்லை வந்து இதை கன்சிஸ்டண்ட்டாக அவர் வந்து இனி வரக்கூடிய நாட்களில் பேச போகிறாரு, வலுவான அழுத்தத்தை கொடுக்க போகிறாரு. ஏன்னா அவர் வந்து ஒரு நாடாளுமன்ற உறுப்பினராகவும் இருக்கார். இப்போ இங்கே மட்டும் பேசுறது இல்லாமல், தமிழ்நாட்டில் மட்டும் பேசுறது இல்லாமல், இதை வந்து மத்தியிலையும் எப்படி பேச போகிறாரு, மத்திய அரசோடையும் எப்படி பேச போகிறாரு, நாடாளுமன்றத்தில் இதை பற்றி பேசுவாரா அப்படின்ற பல கேள்விகள் இருக்குது. குறிப்பாக வந்து இன்னைக்கு திமுகவுக்கு இது மிகப்பெரிய ஒரு நெருக்கடி தான். இது ஏதோ அவங்க வந்து கள்ளக்குறிச்சியில் நடந்த சாராய மரணங்களுக்காக இந்த மாநாடு நடத்துகிறாங்க அப்படின்றதோட அதை எடுத்துக்கவே முடியாது. இப்போ thirumavalavan இந்த மாதிரியான மாநாடு நடத்துறதுனால காங்கிரஸுக்கு இன்னொரு ஒரு புத்துணர்வு வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. நம்மளும் கொஞ்சம் டீவியேட் ஆகி ஒரு அரசியல் பண்ணோம், இல்லைன்னா நமக்கான ஸ்பேஸ் இல்லாமல் போயிடும், இல்லைன்னா திமுக என்ன சொன்னாலும் இவங்க கேட்டுப்பாங்க, நம்மளும் அமைதியாக இருக்கணும் அப்படின்ற ஒரு சூழலை ஏற்படுத்தும் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குது. நம்ம பலவீனமாக இருப்பதற்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்ற மாதிரியான விஷயம் இருக்குது. இன்னொன்று, காங்கிரஸ்ல இருக்கக்கூடிய பெரிய ஸ்ட்ரென்த்தேன்றது அதுக்கு இருக்கக்கூடிய அந்த மதச்சார்பின்மை தான். காங்கிரஸ் வேட்பாளர்களை இன்னைக்கு பலர் ஆதரிக்கிறதுக்கு முக்கியமான காரணம் வந்து இவங்கன்னா மத நல்லிணக்கத்தோடு நடந்துப்பாங்க, இவங்க எந்த வகையிலும் நமக்கு பாதிப்பு ஏற்படுத்த மாட்டாங்க அப்படின்ற மாதிரியான ஒரு எண்ணம்ன்றது பொதுவாக தமிழ்நாட்டில் இருக்குது. ஸோ இப்போ திமுகவுக்கு அது எப்பயுமே ஒரு ஆர்டர் ப்ளஸ்ஸாகவே இருந்துகிட்ருக்கு. இப்போ காங்கிரஸ் வந்து இங்கே வளரவே இல்லை, காங்கிரஸ் வந்து அவங்களுடைய வளர்ச்சிக்கு மீறி வந்து டிமாண்ட் பண்ணுறாங்க அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டும் விமர்சனமும் இருந்துகிட்டே இருக்குது. இப்போ ரீசெண்டாக கூட வந்து கே நேரு சொன்னார், காங்கிரஸ் வந்து நம்ம எப்போ பார்த்தாலும் முதுகில் தூக்கி சுமந்துட்டு இருக்க முடியாது அப்படின்லாம் சொன்னாங்கல்ல. ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது காங்கிரஸே நிச்சயமாக நம்ம பலவீனமாக இருக்கோம், நம்ம வந்து வெளியே வந்து நம்ம இது மாதிரி மக்கள் பிரச்சனையை பேச ஆரம்பிக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணத்துக்கு வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி மற்ற கட்சிகளும் அதே மாதிரி ஒரு சிந்தனையோடு வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்போ என்ன ஆகும் அப்படின்னா கூட்டணியில் அந்த ஒற்றுமை அப்படின்றது இல்லாமல் போவதற்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா கருத்து வேறுபாடுகள் அடிக்கடி நடக்கும்போது என்ன ஆகும், ஒரு கட்டத்தில் வந்து இவங்க கேட்கக்கூடிய டிமாண்டை வந்து அவங்க கொடுக்காமல் போவதற்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்றதையும் நம்ம எடுத்துக்க வேண்டியது இருக்குது.
விசிகா வந்து கொள்கை சார்ந்து இந்த ஒரு முடிவை எடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது இந்த மேடையில் திமுக கூட்டணி கட்சியை சார்ந்தவர்கள் எல்லாம் கலந்துக்கிறாங்க. திமுக, மற்ற அவங்க தோழமை கட்சிகளாக இருக்கக்கூடிய மதிமுக, இடதுசாரிகள்னு காங்கிரஸ்னு எல்லா கட்சிகளுமே பிரதிநிதிகளை அனுப்புகிறாங்க. அந்த பெயர் பட்டியலும் கூட விசிகா தரப்புலேருந்து வெளியிடப்பட்டிருக்கு. இந்த மாநாட்டில் நிச்சயமாக இது தமிழக அரசை நோக்கியும் ஒரு விஷயத்தை அவங்க முன் வைப்பாங்கன்னு நினைக்கிறேன். எப்படி வந்து நீட் எதிர்ப்புக்கு சட்டப்பேரவையில் ஒரு தீர்மானம் கொண்டு வந்தாங்களோ அதே மாதிரி மது ஒழிப்பு அப்படிங்கிற விஷயத்தை தேசிய அளவில் கொண்டு வரணுன்றதுக்கு தமிழ்நாட்டில் ஒரு தீர்மானம் கொண்டு வருவாங்க. அப்படி தீர்மானம் கொண்டு வரும்போது இயல்பாகவே தமிழ்நாட்டிலையும் அதை நடைமுறைப்படுத்த வேண்டிய ஒரு அழுத்தம் வந்து தமிழ்நாடு அரசுக்கு ஏற்படும். அதனால வரப்போகிற சட்டமன்ற தேர்தலுக்கு இது ஒரு முக்கியமான பிரச்சனையாக மாறும்னு நான் நினைக்கிறேன். அதற்கான ஒரு வாய்ஸ் இங்கே உருவாகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இப்போ கடந்த காலங்களிலே நம்ம பார்க்கும்போது சனாதனம் அப்படிங்கிற வார்த்தையை வந்து அரசியல் அரங்கில் கொண்டு வந்ததில் சனாதன எதிர்ப்பு, அதாவது சனாதனம்ன்ற வார்த்தை மட்டும் இல்லை, சனாதன எதிர்ப்புங்கிறத விசிகா தான் வலுவாக பேச ஆரம்பித்தாங்க. திமுகவை காட்டிலும் கூடுதலாக பேசின கட்சி அது. அந்த அரசியலுக்கும் சரி ஒரு கருத்துருவாக்கம் செய்யறதுக்கும் கரெக்டாக இருந்துச்சு. அதே மாதிரி இப்போ இவங்க கொண்டு வந்திருக்கக்கூடிய இந்த விஷயம் வந்து நிச்சயமாக வரப்போகிற சட்டமன்ற தேர்தலில் பெரிய அளவுக்கு பேசு பொருளாக மாறும். அதே நேரத்தில் விசிகாவுக்கும் இந்த மாநாடு அப்படிங்கிறது அவங்களுடைய கட்சி வலிமையை, தொண்டர்கள் பலத்தை நிரூபிப்பதற்கு தேவையான ஒன்றா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா ஒரு தேர்தல் நேரத்தில் ஆட்களை கொண்டு வந்து ஒரு கூட்டத்தை சேர்க்கறது பெரிய விஷயம் இல்லை. தேர்தல் இல்லாத நேரத்தில் இவ்வளோ பெரிய ஒரு கூட்டத்தை ஒரு இடத்துல திரட்டுறாங்க அப்படின்னா அது நிச்சயமாக ஒரு பொலிட்டிக்கல் மெசேஜை கொடுக்கும். அது திமுகவையும் யோசிக்க வைக்கும்னு நான் நினைக்கிறேன். இதுக்கு முன்னாடி இருந்த மாதிரியே அதே எண்ணிக்கையில் அதே பலத்தோட நம்ம விசிகாவை பார்க்க முடியாது. நிச்சயமாக இந்த முறை அவங்கள வந்து மற்ற கூட்டணி கட்சிகளை விட இவர்களை வந்து கூடுதல் இடங்கள் கொடுப்பதோ இல்லை அவங்களுக்கான உரிய மரியாதையை கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு தேவையை வந்து விசிகா இந்த மாநாட்டின் மூலமாக ஏற்படுத்தும்னு நான் எதிர்பார்க்குறேன். அப்படி ஏற்படுத்தும் போது திமுக ஒரு அதுக்கு அதை வந்து அவங்க ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும். அதுக்கு ஏற்ற வேலைகளை அவங்க பண்ணணும். அப்படி பண்ணலைன்னு சொன்னால் விசிகாவுக்கான ஒரு டிமாண்ட் இருக்கும்ல. மார்க்கெட்டில் வந்து எப்பவுமே சப்ளை வெர்சஸ் டிமாண்ட் தானே. ஒரு பொருளுக்கான தேவை இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக எல்லாரும் அதை வந்து வாங்குறதுக்கு தயாராக இருப்பாங்க. அந்த மாதிரி விசிகாவுக்கான ஒரு தேவை வந்து அரசியல் அரங்கத்தில் நிச்சயமாக இருக்குது. அது வந்து வேறு மாதிரியாகவும் மாறுவதற்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா சீனியர் ஜேர்னலிஸ்ட் எல்லாரும் பேசும்போது இந்த விஷயத்தையும் சொல்கிறாங்க. ஏன்னா இவங்களோட ஸ்ட்ரென்த்துக்கான இடங்கள் கொடுக்கப்படுதா இல்லையா அப்படின்னு பார்க்கும்போது அதில் ஒரு கேப் இருக்குது. அந்த கேப்பை ஃபில் பண்ணுறது எப்படிங்கிறது தான் இனி வரப்போகிற நாட்களில் அரசியல் அரங்கத்தில் கிடைக்கக்கூடிய பதிலாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன்.